பூரணி நீதிரங்கற்ற உலகவாம் பேரறிவாளன் திரு. சிரா இலக்கிய கழகத்தினுடைய தோழர் நந்தலாலா நினைவேந்தல் கூட்டத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட பொறுப்பாளர்களை பெரும் அன்போடு வணங்கி என்னுடைய புகழ் கவிதை அஞ்சலியை தொடர்கிறேன். அதற்கு முன்னாடி தோழர் ராஜேஷ் சொன்னது போல என்னை அவர் எப்படி கூப்பிடுவார், ஏன்னா எல்லாரும் நீங்க குறிப்பிட்டீங்க, என்னை மட்டும் ரொம்ப உரிமையோட வாடா சதீஷ் என்று சொல்லுவார். டேய் சதீஷ் எப்படி இருக்கேன்னு கேட்பார். நல்லா இருக்கியாடா சதீஷ் அப்படிம்பார். மற்ற தோழர்களெல்லாம் எப்படி கூப்பிடுவார் எனக்கு தெரியாது. அந்த டேங்கிறது வாடாங்கிறது அதை எல்லாரும் கூப்பிட முடியாது. அது என் தந்தை கூட சொன்னதில்லை. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு நண்பனை போல தோழனை போல உரிமையோடு சொல்லுவார். ஊரும் வரலாறு திருச்சியில் இருக்கிற நூற்றாண்டு கண்ட கல்லூரிகளை எல்லாம் 5 பக்கங்களில் அடக்கிவிட்டார். எங்கள் கல்லூரிக்கு மட்டும் 10 பக்கங்களை எழுதியிருக்கார். அதுதான் எங்கள் கல்லூரியின் மீது அவர் கொண்ட தீராத பேரன்பு. அதற்காக என்னோடு ஒரு 4 நாட்கள் நானும் அவரோடும் இணைந்து அந்த கட்டுரையை மிகச்சிறப்பாக கொண்டு வருவதற்கு நான் துணை நின்றேன். அதை பற்றி பிறகு நாளை எங்கள் கல்லூரி நடைபெறுகின்ற நினைவேந்தலில் நான் குறிப்பிடுகிறேன். இப்ப நேரடியாக நான் கவிதைக்கு வந்து விடுகிறேன். கவிதையின் தலைப்பு நடந்தாய் வாழி நந்தலாலா. புதுக்கோட்டையின் குன்றாண்டார் கோயில் முதல் மலைக்கோட்டையின் நெடுங்குன்றம் வரை பயணித்து பெருங்குன்றமாய் எழுந்து கற்றோர் நெஞ்சில், கேட்போர் நெஞ்சில், பாமர மக்களின் நெஞ்சில் அன்னை தமிழின் ஆயிரங்கால் கருமண்டபமாய் ஆனவரே எம் தோழரே, உமக்கு என் புகழஞ்சலி செவ்வணக்கம். அன்பின் கருமண்டபம் நீ, யாவரையும் நின் சிறு இதய வங்கியில் சேமித்து வைத்திருந்தார். ஆற்றலின் கருமண்டபம் நீ, ஒவ்வொருவரின் ஆற்றலையும் நின் நினைவக வங்கியில் பதிவு செய்தே வைத்திருந்தார். செயல் வல்லமையின் கருமண்டபம் நீ, யாவரின் செயல்பாடுகளையும் ஒருங்கிணைத்து உருவான வலிமையான வங்கி நீ. அரவணைப்பின் கருமண்டபம் நீ, ஒருங்கிணைப்பின் கருமண்டபம் நீ, ஓங்கி ஒலித்திடும் பாரதியின் கருமண்டபம் நீ, காணி நிலத்தில் கிளை பரப்பி நின்ற இலக்கிய தாகம் தீர்த்த கருமண்டபம் நீ. பேரன்பு, பேராற்றல், பெரும் முழக்கம், பெரும் செயல்களின் கருமண்டபம் நீ, பெரும் பாய்ச்சல் கொண்ட கருமண்டபம் நீ. மாற்று சிந்தனை, மாற்ற வேண்டிய சிந்தனை, மக்களின் சிந்தனை, மானுட சிந்தனை, மாந்தநேய சிந்தனை, வெறுப்புணர்வு இல்லா மாண்பு நிறை சிந்தனைகளின் கருமண்டபம் நீ. புதுக்கோட்டை மண்ணில் உதித்தாலும் திருச்சியின் அடையாளமானாய், திருச்சியின் முகமானாய், ஊரும் வரலாறு எழுதி திருச்சியின் அகமானாய், காவிரி தாய்க்கு கிடைத்த வரமானாய். ஒரு தோளில் பெரியார், மறு தோளில் மார்க்சியம், இதயத்தில் தமிழ் தாய், பேச்சுக்களில் பாரதி. ஒரு கண்ணில் பாமர தமிழ், மறு கண்ணில் பைந்தமிழ், கேட்போர் செவிக்கு என்றும் நீ அசதிக்கு சுடர் தந்த தேன்தமிழ். மொத்தத்தில் மக்களின் கொண்டாட்டம் நீ, மக்களின் கலைவிழா, மக்களின் கலையிரவு விழா, பண்பாட்டின் திருவிழாவாக ஆன பைந்தமிழ் தேர்ப்பாகன் நீ. தெருமுனை கூட்டம், சிற்றரங்க கூட்டம், பெரிய அரங்க கூட்டம், கல்லூரிகளில் கலையரங்க கூட்டம், சிறு படைப்பாளிகளின் கூட்டம், பிரபல படைப்பாளிகளின் கூட்டம், படைப்பரங்க கூட்டம், எத்தனை எத்தனை கூட்டம்! எல்லா கூட்டத்திற்கும் நீ இன்றி ஏது ஊட்டம்? எங்களின் ஊட்டம் நீ, உயிரோட்டம் நீ, தோழர்களின் நெஞ்சில் வற்றாத நீரோட்டமும் நீ. யாதுமாகி எழுந்து நின்ற கருமண்டபம் நீ, கருஞ்சட்டை மண்டபம் நீ. திருச்சிக்கு மட்டுமா நீ சொந்தம்? திருச்சிக்கு மட்டுமா நீ சொந்தம்? திசையெட்டும் உள்ள தமிழர்கள் யாவருக்கும் நீ சொந்தம். யாதுமாகி எழுந்து நின்ற கருமண்டபம் நீ, கருஞ்சட்டை மண்டபமும் நீ. பாராளுமன்ற அவைகள் கூட பல முறை ஒத்தி வைத்ததுண்டு. உமது பட்டிமன்ற மேடை ஒருபோதும் ஒத்தி வைத்ததே இல்லை. மக்களுக்கான பல தீர்மானங்களை உரை வழியே நிறைவேற்றிய இலக்கிய அவைத்தலைவர் என்றென்றும் எமக்கு நீதான். உமது உரை பேரறிஞர் அண்ணாவின் உரை போல் தீரமானது, தீர்க்கமானது, தொலைநோக்குடையது, ஆழமானது. முத்தமிழறிஞர் கலைஞரைப் போல அறிவுபூர்வமானது, நகைச்சுவையானது, நயமுமானது. பேரறிஞர் அண்ணாவையும் முத்தமிழறிஞர் கலைஞரையும் ஒரு சேர எடுத்துக்கொண்ட மேடையில் முழங்கிய, மேடையில் நின்றாடிய, கடைசி வரை களமாடிய தாடியில்லா கருஞ்சட்டை பெரியார் நீ. ஒரு ஒளிவாங்கியை கொண்டே பல புரட்சிகளை நடத்திய கலகக்காரன் நீ. ஒரு ஒளிவாங்கியை கொண்டே பல மேடை நாடகங்களை நடத்திய நடிகவேள் நீ. பேராசான் ஜீவாவிற்கு பிறகு தமிழ் சமூகத்தை தன் பேச்சால் ஈர்த்து சரியான திசை வழி காட்டிய பேராசான் நீ. பெரியாருக்கு கைத்தடி உமக்கு ஒளிவாங்கி, பெரியாருக்கு கைத்தடி உமக்கு ஒளிவாங்கி, பெரியாரின் கைத்தடி நூற்றாண்டு இருளகற்றி தமிழினத்தை தலைநிமிரச் செய்தது. உமது முழக்கம் தமிழ் சமூகத்தை அச்சம் எரித்து துணிந்து சனாதனத்திற்கு எதிராக களமாடச் செய்தது. மேற்கத்திய நடனத்தையும் நீ பாராட்டினாய், பறையிசை ஆட்டத்தையும் நீ கொண்டாடினாய், தெருக்கூத்து மரபையும் வளர்த்தெடுத்தாய். எம் காலத்தில் எமக்கு கிடைத்த நவீன சங்கரதாஸ் நீ, எம் காலத்தில் எமக்கு கிடைத்த நவீன சங்கரதாஸ் நீ. கருஞ்சட்டையையும் செஞ்சட்டையையும் இணைத்துக் கொண்டு சனாதனத்திற்கு எதிராக அம்பலத்தில் ஆடிய அருட்பெரும் ஜோதி நீ, அம்பலத்தில் ஆடிய அருட்பெரும் ஜோதியும் நீ. அடித்தால் திருப்பி அடி என்று முழங்கியவர் எல்லா வகைமைகளிலும் அடி, எழுத்தில், பேச்சில், கலைகளில், படைப்புகளில் என்று எமக்கு துணை நின்ற எம் காலத்தின் தோழர் PSR நீ, எமக்கு துணை நின்ற தோழர் PSR நீ. நந்தலாலா என்பது வெறும் பெயரா? நந்தலாலா என்பது வெறும் பெயரா? எங்களுக்கான எழுத்தும் சொல்லும் பொருளுமாய் தமிழ் அதிகாரத்துடன் ஆடச் சொன்ன நவீன தொல்காப்பியம் நீ. நந்தலாலா என்பது சனாதனத்தின் எதிர்ச்சொல், சமத்துவத்தின் இயற்சொல், சகோதரத்துவத்தின் திசைச்சொல், உயிர்நேயத்தின் உயிர்ச்சொல்.
உனது பெயர் திருச்சியோடும் தமிழகத்தோடு மட்டும் நின்று போவதில்லை. சிந்துவெளி முதல் வைகை வெளி வரையுள்ள தமிழ் மரபை மக்களிடம் கொண்டு சென்ற பண்பாட்டின் வேர்ச்சொல், மக்களிடம் கொண்டு சென்ற பண்பாட்டின் வேர்ச்சொல். நந்தலாலா என்பது வெறும் பெயர் அல்ல, அது பண்பாட்டின் வேர்ச்சொல். வள்ளலார் 200, வைக்கம் 100 கண்டாய். ஆட்சி மொழி தமிழ் மாநாடு மும்மொழிக்கு எதிராக, புதிய கொள்கைக்கு எதிராக களமாடிய முற்போக்கின் முன்னத்தி ஏர் முன்னோடி தமிழர் நீ. நறுக்கு மீசையின்றி முழங்கிய எம் காலத்தில் நறுக்கு மீசையின்றியே முழங்கிய பாவேந்தர் பாரதிதாசனும் நீ. சங்க சுரங்கம் கண்ட எங்களின் மக்கள் போற்றும் அறிவுலக மேடை சுரங்கமே, சங்கம் சுரங்கம் கண்ட மக்கள் போற்றும் எங்களின் அறிவுலக மேடை சுரங்கமே, நீ எம்மை விட்டு அகன்ற நாளில் நீ வளர்த்தெடுத்த சோலைக்குயில்கள் பாடவே இல்லை. இரங்கற்பா இசைத்தது. நீ இல்லா கலையிரவு இனி எமக்கு எப்படி கலையிரவாகும்? கண்ணீரவாகத்தான் முடியும். இன்னும் எவராலும் நம்ப முடியவில்லை, இன்னும் கூட எவராலும் நம்ப முடியவில்லை நீ மறைந்தாய் என்பது. வானொலியில் பேசினாய், இன்று வான்வெளியாய் ஒளிர்கிறாய். வானொலி இரங்கல் பாடியது, தொலைக்காட்சியில் பேசினாய், தொலைக்காட்சிகள் யாவும் உமக்கு புகழஞ்சலி செய்தது. ஊரும் வரலாறு இரண்டாம் பாகம் எழுத துடித்தாய், ஊரும் வரலாறு இரண்டாம் பாகம் எழுத துடித்தாய். ஆனாலும் எங்கள் இதயத்தை பாகம் பாகமாக நொறுக்கி நம்மை விட்டு நீங்கிச் சென்றாய். நீ கடைசியாக கலந்து கொண்ட நிகழ்வு திருவாரூர் கலைஞர் பயின்ற பள்ளியினுடைய நூற்றாண்டு நிகழ்வு. அதான் நினைக்கிறேன். காவிரி கடலில் சென்று கலந்திடும் போலவே உனது இறுதி மேடையும் நாகை திருவாரூர் கடைமடையிலேயே நடந்திருக்கிறது. நாகை திருவாரூர் கடைமடையிலேயே நடந்திருக்கிறது. நாகையில் தொடங்கி நாகையில் முடிந்திருக்கிறது உன் இலக்கிய பயணம். நாகையில் தொடங்கி நாகையிலேயே முடிந்திருக்கிறது உனது இலக்கிய பயணம். இல்லை, காவிரி கடலில் கலப்பதைப் போல, இன்றைக்கு காவிரி கடலில் கலப்பதைப் போல நடந்தாய் வாழி கடற்காவிரியாகி போயினாய், கடற்காவிரியாகி மறைந்து விட்டாய். நீ மறைந்த நாளும் ஒரு புரட்சிகரமான நாள் தான். நீ மறைந்த நாளும் ஒரு புரட்சிகரமான நாள் தான். ஆம், ஐயா வைகுண்டசாமி அவதரித்த திருநாள், ஐயா வைகுண்டசாமி அவதரித்த திருநாள் நீ மறைந்த அந்த புரட்சிகரமான நாள் தான். அவர் தென்கோடியில் தோன்றி கடைக்கோடி மக்களுக்கும் களம் கண்டு கடற்கரையோரம் காற்றில் கரைந்தார். நீ காவிரி கரையோரம் களமாடி காவிரியில் கரைந்து இன்றைக்கு கடற்காவிரியாய் ஆனாய். தோழர் நந்தலாலா தோழர்களுக்கு ஒரு செவ்வானம், தோழர் நந்தலாலா தோழர்களுக்கு என்றும் செவ்வானம், யாவருக்குமான நீலவானம், இலக்கியவாதிகளுக்கு அவர் ஒரு மழைவானம். உழைக்கும் மக்கள் தமிழக மக்களின் வயலில் களம் கண்ட சிந்தனை விளைச்சமிகு மகசூல் தோழர் நந்தலாலா என்பவர் தமிழக மக்கள் வயலில் களம் கண்ட சிந்தனை விளைச்சல் மிகு மகசூல், திருச்சியின் மகசூல், திருச்சியின் மகத்துவம். நடந்தாய் வாழி நந்தலாலா, செவ்வணக்கம்.